ராசி மண்டலத்தில் 9வது ராசி தனுசு ராசிமா. தனுசு ராசிக்கு இந்த 2025வது வருடம் என்பது ரொம்ப ஒரு அற்புதமான நாட்களாக இருக்கும். ஏன்னா முதல் 3 மாச காலங்கள் சனி வந்து 3ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். முயற்சி ஸ்தானமான 3ஆம் வீட்டில் சனி சஞ்சரிக்கிறது நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. சனி 3ல வந்து சஞ்சரிக்கிறதுனால ஆண்டு தொடக்கத்தில் முதல் 3 மாத காலங்கள் பண வரவுகள் சிறப்பாக இருக்கிறது. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு அனுகூலங்கள், நல்ல ஒரு வளமான பலன்கள்லாம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்றால் ஆண்டில் வந்து இந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு 4.5 மாத காலங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து 6ல் சஞ்சரிப்பார். குரு 6ல் சஞ்சாரம் செய்கிற காரணத்தினால முதல் உங்களுக்கு வந்து இந்த 4.5 மாதம் மட்டும் குரு 6ல் சஞ்சரிக்கிறதுனால இந்த பண விஷயத்தில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் வந்து முதல் ஒரு 4.5 மாதம் இருக்கும். இந்த 4.5 மாதம் கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா குரு வந்து 7ஆம் வீட்டுக்கு போகிறார். உங்கள் ராசிக்கதிபதி குரு பகவான் 7ஆம் வீட்டுக்கு போகிறது ரொம்ப ஒரு அற்புதமான அமைப்பு. 7ல் குரு சஞ்சாரம் செய்ய இருக்கிற காரணத்தினால மே மாதத்துக்கு அப்புறம் மே 14க்கு பிறகு எல்லா வகையிலும் ஒரு வளமான பலன்கள், எல்லா வகையிலும் நல்ல ஒரு வளர்ச்சிகள், எல்லா வகையிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. வேலைக்கு செல்பவர்களுக்கு வேலையில் நல்ல ஒரு சிறப்பான நிலை இருக்கும். முதல் 3 மாத காலங்கள் சனியின் சஞ்சாரத்தால் வேலை நல்லா இருக்கும். அப்புறம் மே 14க்கு பிறகு குருவின் சஞ்சாரத்தால் நல்ல ஒரு சாதகமான பலன்கள் இருக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மார்ச் 29 வந்து உங்களுக்கு வந்து சனி பெயர்ச்சியாகி 4ஆம் வீட்டுக்கு போய் 4இல் சனி சஞ்சாரம் செய்ய இருக்கிறதுனால அர்த்தாசிரம சனின்ற ஒரு அமைப்பை சொல்லுவோம். சனி அர்த்தாசிரம சனி ஏற்படுற சமயத்தில் சனி போய் 4ல் ராகுவோட சேர்ந்து சஞ்சரிப்பார். சனி போய் ராகுவோட சேர்ந்து சஞ்சாரம் செய்ய இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி ராகு சேர்க்கை 4ஆம் வீட்டில் வர்றது அவ்வளோ ஒன்றும் சிறப்புன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நிலையில வந்து மார்ச் 29லேருந்து மே 18 வரைக்கும் இருக்கக்கூடிய காலங்களில் தேவையில்லாத அலைச்சல்கள், இருக்கிறத அனுபவிக்க இடையூறுகள், அம்மா யாராக இருந்தாங்கன்னா வீட்டில் வயசு மூத்தவங்க தாய் இருந்தாங்கன்னா தாய்க்கு வந்து ஆரோக்கிய பாதிப்புகள், வண்டி வாகனங்கள் மூலமாக சுப செலவுகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. 4ல் சனியும் ராகுவும் சேர்ந்து சஞ்சரிக்கின்ற பொழுது தேவையில்லாத செலவுகள் ஏற்படலாம். அந்த நேரத்தில் வேற குரு வேற வந்து உங்களுக்கு வந்து 6ல் இருப்பார். குரு 6ல் இருக்கிறது, சனி ராகு வந்து 4ல் இருக்கிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. மெயினாக வந்து பார்த்தீங்கன்றால் அந்த மார்ச் 29லேருந்து மே 18 வரைக்கும் இருக்கக்கூடிய காலங்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மே 14க்கு பிறகு குரு பெயர்ச்சி ஆயிட்டா எல்லா வகையிலும் நல்ல ஒரு வளமான பலன்கள் உண்டு. 7ல் குரு அமையப்பெற்று 11ஆம் வீடு ஜென்ம ராசி 3ஆம் வீடெல்லாம் பார்க்க இருக்கிறதுனால குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய அமைப்புகள். அடுத்து வந்து பிள்ளைகள் வகையில் மகிழ்ச்சிகள், பூர்வீக சொத்து வகையில் அனுகூலங்கள், உங்களுக்கு ஏதாவது ஒரு வரவேண்டியது இருந்தால் அதெல்லாம் கரெக்டான நேரத்தில் வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள், ஒரு பல்வேறு வகையில் நல்ல ஒரு வளமான பலன்கள்லாம் அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து உண்டு. இந்த 2025 பொறுத்த வரைக்கும் மே 18க்கு பிறகு குரு, அதாவது மே 18க்கு பிறகு ராகு 3லும், குரு வந்து மே 14க்கு பிறகு 7ஆம் வீட்டையும் சஞ்சாரம் செய்ய இருக்கிறதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாக 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு இருக்கும். 2025ல் நல்ல ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறது, ஆஞ்சநேய வழிபாடெலாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி ஆஞ்சநேய வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடெலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். நன்றி.